அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ரத்னபுரி, கோயம்புத்தூர் ரத்னபுரி பகுதியில் இருக்க Ashoka silks பேசுகிறோம். இப்போ ஆன்லைன் வியாபாரம் பார்த்ததுலேருந்து இப்போ நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் ஒரே டிசைன் ஒரே கலர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நம்மகிட்ட அந்த மாதிரி ரகம் ஒரே பேட்டர்னில் கிடைக்காதுங்க. Single piece, single colour, single design இருக்கிறனால மட்டும்தான் நம்ம ரேட்டும் கம்மி பண்ணி தர முடியுதுங்க. அதனால் ஒரே ஐட்டம் நிறையா பேர் கேட்கும்போது கொடுக்க முடியல. அதனால் வருத்தம் தான். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்ச நாள் போட்டு கொஞ்சம் பிக்கப் ஆச்சுன்னா நம்ம டைரெக்டாக போய் பல்க் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோமா நம்ம ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. அதே மாதிரி எனக்கு என்னென்னா வீடியோ வந்து எடுத்து அப்படியே அப்லோட் பண்ண தான் தெரியும். எனக்கு இந்த கட் பண்ணி அந்த வேலையெல்லாம் ஒன்றும் கற்றுக்கலைங்க. எனக்கு அதை பற்றி தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரேங்க. இப்போதைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வீடியோ சரியாக இல்லைனா கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நான் தனிப்பட்ட முறையில் கூட வீடியோ போட்டு அனுப்பிச்சி விட்றேங்க. இன்னைக்கு குயிக்காக பார்த்துடலாங்க. ஏன்னா கொஞ்சம் நிறைய ரகம் இருக்குது. பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு 600 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க, ஷிப்பிங் ஃப்ரீங்க.
சைஸ் எடுத்து வைக்கல.
எல்லா ட்ரெஸ்ஸுமே 600 ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீங்க.
சைஸ் எடுத்து வைக்கல.
எடுத்து வச்சிடலாம். இது வந்து செராரா டைப்புங்க. மேல் டாப்பு, ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்குங்க. எக்ஸல் சைஸ் வருங்க. இது எக்ஸல் சைஸுங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, க்ரீன் கலருங்க. இதுக்கு பேண்ட் வந்து இந்த மாதிரிங்க, செராரா டைப் பேண்ட்டுங்க. டாப்பு வித்து பேண்ட்டு, இது சைடில் போடுற டிசைனிங் சாலுங்க. இந்த மாதிரிங்க. இது 3 பீஸ் வருங்க. இது அப்படியே 600 ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீங்க. டோட்டலாக 600 ரூபாங்க. இது வெளியில் ரேட் வந்துங்க 850 ரூபா, 900 ரூபா ஹோல்சேலே வருங்க இந்த ரகம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து ப்ரௌன் கலருங்கம்மா. சிந்தட்டிக் டிசைனு, டிசைன் பேட்டர்ன் நல்லா இருக்குது. மிரர் ஒர்க்கு பாசியோடு கொடுத்துருக்காங்கம்மா. எம் சைஸுங்கம்மா. இது அம்பர்லா கட்டு, அதாவது சைடு ஓப்பனு, இங்கே ஃப்ளீட் வச்ச மாதிரி வந்திருக்குங்கம்மா. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. 3/4 ஹேண்டுங்கம்மா, ஃபுல் ஹேண்டு, எம் சைஸுங்கம்மா. இதையும் பாருங்கள். ஐயோ, 1452 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்த ரகங்கம்மா. இன்றைக்கி 600 ரூபா தான் ஷிப்பிங்கோடு சேர்த்து. எம் சைஸுங்கம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் போட்டுடலாங்கம்மா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒன்று அப்டேட் பண்ணி வைக்கிறேங்கம்மா. நன்றிங்க. அடுத்தது பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஆங்கிள் ஃபிட் ஃபேண்ட் வருங்கம்மா. பிளாக் கலரில் ஃபேண்ட் ஒன்று வந்துருங்கம்மா. ஆங்கிளில் Black colour pant, angle fit. அதுவும் இது 2 பீஸ் சேர்ந்ததுங்கம்மா.
ம்.
இது வந்து ஃபுல் எம் சைஸுங்கம்மா. குவாலிட்டி நல்லாயிருக்கும். பிளாக் லவர்ஸ், அதாவது ஃபுல் பிளாக் யூஸ் பண்ண நினைக்கிறவங்க எடுக்கலாங்கம்மா. நல்லா ஹைட்டாக இருக்குது. பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு, ஃபுல் ஒர்க்காக இருக்குங்கம்மா. சென்ட்ரு ஓப்பனு. இது வந்து சென்ட்ரு ஓப்பனுங்கம்மா. எம் சைஸ் பீஸுங்கம்மா. இதுக்கு வந்து செட்டு வந்துங்கம்மா, ஷால் ஒன்று வந்துருங்க. பேண்ட் வந்து பலோசா பேண்ட்டு மாதிரிங்க.
பேண்ட்டு பலாசோ பேண்ட் வருங்க. இது மூணு பீஸ் செட்டாக வருங்க. 600 ரூவாங்க, ப்ளஸ் ஷிப்பிங்க, சாரி, ஷிப்பிங் ஃப்ரீங்க. இது அதாவது வச்சு காட்டுறதுக்கு இடம் இல்லைங்க. இப்போ தான் புதுசாக யூடியூப் சேனல் வைக்கிறதுனால அவங்க ஒரு எங்கள் வீட்டுக்காரமாவும் நான் ரெண்டு பேர் தான் இருக்கோம். கடைக்கு ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னா சேல் பண்ணுறது அதையும் பார்த்துட்டு இதையும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்கம்மா. கொஞ்ச நாளைக்குங்கம்மா. அப்புறம் இதுக்குன்னு ஒரு இடத்த சரி பண்ணி கரெக்டாக இது பண்ணி கொடுத்துட்றேங்கம்மா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நன்றிங்க. க்ரீன் கலரில் வந்து நல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்கம்மா. Mirror work, stone work, quality சூப்பராக இருக்குது. ஆலியா கட்டுங்கம்மா. எல் சைஸுங்க. 3/4 ஹேண்டு. மெட்டீரியல் நல்லாயிருக்கு. இதுக்கு ஷாலும் இந்த டாப் ரெண்டும் வந்துருங்கம்மா. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்கம்மா. எல் சைஸ் வருங்க. இதுவும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கம்மா. வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள், கொரியர் பண்ணி விட்டுறலாங்க. அப்பப்போ எங்கள் பாப்பா ஏதாவது சத்தம் போட்டுகிட்டே இருப்பாங்க குறுக்கு குறுக்க வந்து. ஏன்னா இப்போ ஸ்கூல் போகல, இப்போ தான் 2 வயசு ஆகுதுங்க. அதுவும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருங்க. இது வந்து எல் சைஸுங்கம்மா. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அம்பர்லா கட்டுங்கம்மா. சைடு ஓப்பன் வருது. அம்பர்லா கட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. உள்ள வித் லைனிங் கொடுத்துருக்காங்கம்மா. 3/4 ஸ்லீவு, எல் சைஸுங்க. இதுக்கு வந்து பலாசோ பேண்ட் ஒன்று வந்துருங்க. இந்த மாதிரி பலாசோ பேண்ட் ஒன்று வந்துருங்க. ஒரு ஷால் ஒன்று வந்துருங்க. இது த்ரீ பீஸ் சேர்ந்ததுங்க செட்டு. 600 ரூவாங்க. இதுவும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சுடுங்க. எல் சைஸுங்க. இந்த நம்பருங்க, வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பருங்க. எல் சைஸுங்கம்மா. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. நல்ல டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டிசைன் நல்லா இருக்குங்க. Side open. இது வந்து 3/4 ஹேண்டுங்கம்மா. Double XL size. Pant வந்து இந்த மாதிரி காட்டன் இந்த பேண்ட் கொடுத்துருக்காங்கம்மா. சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக் நல்லா இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. வித் ஷாலோட கொடுத்துருக்காங்க. செட் வைஸு த்ரீ பீஸ் சேர்ந்தது செட்டுங்க. ஷாலுக்கு வந்து சைடு பார்டர் வந்து இந்த கலர்னுடைய மேட்சிங்க்கு அப்படியே கொடுத்துருக்காங்கம்மா. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸு. வெளியில் வித்துட்டு இருந்த ரேட் வந்து 1650 ரூபாங்கம்மா. நம்ம இப்போ 600 ரூவா மட்டும்தாங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சுடுங்க. அம்மா, இது 38 சைஸ், அதாவது எம் சைஸுங்கம்மா. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. காஃபி கலருங்கம்மா. இது சராரா டைப் மாடலுங்க. 3/4 ஹேண்டு. ஹேண்டுக்கு வந்து பெல்லி ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்கம்மா. எம் சைஸ் வந்துருக்குங்க. பேண்ட் வந்து இந்த டைப்புங்க. சராரா டைப் பேண்ட்டுங்க. இல்லைங்க, ஸ்கர்ட்டுங்க. பேண்ட் இல்லைங்க. சராரா டைப் பேண்ட் இல்லைங்க, ஸ்கர்ட்டு கொடுத்துருக்காங்க. மிடி ஸ்டோன் ஒர்க் இதாங்க. கீழே லேயர் லேயராக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வித்து ஷால் கொடுத்துருக்காங்க. ஷாலுக்கு வந்து லேஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்கம்மா. இது த்ரீ பீஸ் சேர்ந்ததுங்கம்மா செட்டு. 600 ரூவாங்கம்மா மொத்தம் ரேட்டு. ஷிப்பிங் ஃப்ரீ தாங்க. எம் சைஸுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்கம்மா. எக்ஸல் சைஸுங்கம்மா. 42 சைஸு. ஆலியா கட்டுங்கம்மா. டாப்பு 3/4 ஹேண்டுங்கம்மா. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. சைடு ஓப்பனுங்கம்மா. சென்டர் ப்ளீட் நிறையா கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஸ்ட்ரைட் பேண்ட் கொடுத்துருக்காங்கம்மா. ஸ்ட்ரைட் பேண்ட்டுங்க, வித் ஷாலுங்க. இது த்ரீ பீஸ் செட்டுங்க. த்ரீ பீஸ் சேர்ந்தது 600 ரூவாங்க, பிளஸ் ஷிப்பிங்.
இது 1400 ரூவா அந்த ரேஞ்சுக்கு விற்கிறதுங்கம்மா. ஹோல்சேல் ரேட்டே வந்து ஒரு 750 ரூபா, 800 ரூவா அந்த ரேஞ்சுக்கு மேலே வருங்க. இது சேல் பண்ணுறது வந்து 1400 ரூவா அந்த ரேஞ்சுக்கு வெளியில் பண்ணுவாங்க. நம்மகிட்ட வெறும் 600 ரூவா மட்டும்மா. எதனால் கொடுக்குறோம்னா, ரேட் கம்மியாக கொடுக்குறதுக்கு காரணம், இது வந்து செட் வைஸ் இல்லைங்கம்மா. செட் வைஸ் எல்லாம் தீபாவளிக்கு முன்னே அந்த டைம்லேயே முடிஞ்சிருச்சுங்க, ஒரு மாதத்துக்கு முன்னே. சிங்கிள் சிங்கிள் பீஸாக நிற்கிறதுனால மட்டும்தான் ரேட் கம்மிங்க. இது பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ரேட்டும் நார்மலான ரேட்டாக தாங்க இருக்குது. நம்ம கடையில் எல்லா ரகமும் நார்மலான ரேட்டில் தான் கொடுப்போம். அம்மா, இது வந்து எக்ஸல் சைஸுங்கம்மா. ஃபுல் மிரர் ஒர்க்கு, ஷார்ட் டாப் டைப்பில் வருதுங்கம்மா. இதுக்கு வந்து செராரா பேண்ட் வருதுங்க. ஃபுல் பேண்ட்டு, ஷால் ப்ளஸ் அடிஷ்னலாங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. சிந்தட்டிக் மெட்டீரியல் வந்துருக்குங்க. நல்லா ஃப்ளீட் நிறைய கொடுத்துருக்காங்க. முடியும். இந்த மாதிரி பேண்ட்டுங்க. பேண்ட் வந்து இந்த இந்த டைப்புங்க. ஃபுல் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு எலாஸ்டிங்க. பேக் சைடு வந்து எலாஸ்டிக்கு, ஃப்ரண்ட் சைடு நார்மலாக கொடுத்துருக்காங்க. சைடு ஊக்கு கொடுத்துருக்காங்கம்மா. இந்த டைப்புங்க. இதுக்கு வந்து ஷால் ஒன்று வந்துருங்க. ஷாலும் சைடில் இந்த சில்வர் ஒர்க்கு, லேஸ் ஒர்க்கில் வந்துருங்க இந்த மேட்சாக. இது மூணு பீஸ் சேர்ந்ததுங்கம்மா. 600 ரூவாங்கம்மா செட்டு. எக்ஸல் சைஸுங்கம்மா. இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்கம்மா, இது பிடிச்சிருந்துச்சுன்னா. வந்து எம் சைஸுங்கம்மா. எம் சைஸு ப்ளவுஸ் டைப்புங்கம்மா. ப்ளவுஸ் வந்து ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஓவர் கோட் வருங்கம்மா. 3/4 ஸ்லீவு. ஓவர் கோட் வந்து இந்த மாதிரி ஃபுல் ஓவர் கோட் வருங்க. மொத்தம் ஃபோர் பீஸ் செட்டுங்கம்மா. இதுக்கு ஃபுல்லாகவே இது மாதிரி ஓவர் கோட்டுமா. கட்ட டைப் நாட்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸல் சைஸுங்க. மிரர் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்கம்மா. Full mirror work, full mirror work with embroidering டிசைனோட கொடுத்துருக்காங்க. பேண்ட் வந்து இந்த டைப்புங்கம்மா. பலாசோ டைப் பேண்ட்டு. பார்க்க ஸ்கர்ட்டு மாதிரியே தெரியும், ஆனால் பேண்ட்டுங்க இது. பேண்ட்டு எலாஸ்டிக் டைப்புங்கம்மா. வித்து ஷால் வருங்கம்மா இதுக்கு. ஓவர் கோட்டு, பேண்ட்டு, டாப்புங்க. த்ரீ பீஸ் செட்டுங்கம்மா. ஷால் இல்லைங்கம்மா. அதுக்காக கோட்டு கொடுத்துருக்காங்க. ரேட்டு எக்ஸல் சைஸுங்கம்மா, 600 ரூவாங்க. நேவி ப்ளூ கலருங்கம்மா. பெல்ட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக மிரர் ஒர்க்கு. லாங் டாப்பாக வருதுங்கம்மா. சைஸ் வந்து எக்ஸல் சைஸுங்கம்மா. ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்குது. ஆஃப் ஸ்லீவுங்கம்மா. ஸ்லீவ் உள்ளே இருக்குது. ஃபுல் ஃப்ராக்குங்கம்மா. பார்ட்டி வேர் நல்லா இருக்குங்கம்மா. மெட்டீரியல் நல்லா இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குமா. வெறும் சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்கம்மா. கல் பூராமே சில்வர் கலர் கல்லுங்கம்மா. வெளியில் வந்து 1900, 2000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்த பீஸுங்கம்மா. 600 ரூவா தான், ப்ளஸ் ஷிப்பிங்கோடு சேர்த்துங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கும். எல் சைஸுங்கம்மா. எக்ஸல் சைஸுங்கம்மா.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அம்மா, இது எல் சைஸுங்கம்மா. நல்லா லாங் டாப்புங்கம்மா. லாங் ஃப்ராக்கு, ஃபுல் ஒர்க்குங்கம்மா. ஹெவி ஒர்க்கு நல்லா இருக்குது. எம்ப்ராய்டிங்கில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டிங்கம்மா, மிரர் கிடையாது. அம்பர்லா கட்டோடு வந்திருக்குங்கம்மா. குவாலிட்டி 3/4 ஹேண்டு, எல் சைஸுங்கம்மா. இதுக்கு வந்து ஷால் ஒன்று வந்துடும். இந்த மாதிரி ஷால் வந்துடும். ஷால் வந்து ஃபுல் ஒர்க்கோடு வந்திருக்குங்கம்மா, சைட் பார்டரோட. எல் சைஸுங்கம்மா. வெளியில் சேல் பண்ணிட்டு இருந்த ரேட்டு 1900 அந்த ரேஞ்சுங்கம்மா. இது ஹோல்சேலே 950 ரூபாய்க்கு மேலே வருங்க. நம்மகிட்ட 600 ரூவா தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங்கோடு சேர்த்துங்க. இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு புக் பண்ணி விட்டுறலாங்க. புக்கிங் சார்ஜ் கிடையாதுங்க. குவாலிட்டியாக நீங்கள் கொடுத்தாலும் அதுக்கு உண்டான யூஸ் ஆகிற அளவுக்கான மெட்டீரியல் குவாலிட்டியான துணி தாங்க நம்ம கொடுப்போம். அம்மா, இது எக்ஸல் சைஸுங்கம்மா. ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஒர்க் ப்ளவுஸுங்க. எக்ஸல் சைஸுங்க. சராரா டைப்புங்க. ஃபேண்ட் வருங்க. கோட் ஓவர் கோட் வந்துருங்க. இதுக்கு குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாகவே மிரர் ஒர்க்கு. பார்ட்டி வேருக்கு யூஸ் பண்ணலாங்க. ஃபங்க்ஷனுக்குலாம் நைட் பேட்டர்னில் போட்டுட்டு போனால் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவ்வளோ ஒர்க் இருக்குங்க இதில். இது வந்து சராரா டைப் ஃபேண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபேண்ட்டுக்கு பேக் சைடு எலாஸ்டிக்மா. சைடில் ஜிப்பும் ஊக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸல் சைஸுங்க. இதுக்கு வந்து ஓவர் கோட் வந்து இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்கம்மா. ஹேண்ட் வந்து இதுலேயே இருக்குங்க. உள்ளே அட்டாச் ஆகிருக்குங்க. ப்ளவுஸ்லேயே உள்ளே வந்து ஹேண்டு அட்டாச் ஆகிருக்குங்க. இது வந்து ஃபுல்லாகவே கோட்டுங்க. கோட்டும் ஒர்க்கோடு தான் கொடுத்துருக்காங்க. நெட்டடில் கொடுத்துருக்காங்க. எக்ஸல் சைஸுங்கம்மா. இது வந்து எல் சைஸுங்கம்மா. ஃபுல் ஒர்க்கு, குவாலிட்டி ஹெவியாக இருக்குங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. ஃபுல் ஒர்க்கு, ஆஃப் ஸ்லீவுங்கம்மா. ஸ்லீவ் உள்ளே இருக்குங்கம்மா. பாம்பே மெட்டீரியலுங்கம்மா. உள்ளே வந்து லேயர் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சிந்தட்டிக்கில் கொடுத்துருக்காங்க. காட்டன் நெட்டடு இந்த மாதிரி நான் ரெண்டு மூணு லேயர் வந்திருக்குங்கம்மா கிளாத் உள்ள. இதில் வந்து ஓவர் கோட் ஒன்று வந்திருக்குங்கம்மா எக்ஸ்ட்ரா. இது மாதிரி ஓவர் கோட்டும் சேர்த்துங்க. இது ரெண்டு பீஸ் சேர்ந்து வந்திருக்குங்க. 600 ரூவா தான் நமக்கு ரேட்டு. இது வெளியில் வந்து 2000 ரூவா, 2500 ரூவாய்க்கு சேல் ஆகக்கூடியதாங்கம்மா. ஹோல்சேலே வந்து ஒரு 1100 ரூவா, 1200 ரூவா அந்த ரேஞ்ச் வருங்க. ஏன்னா full embroidering with stone work வந்திருக்குங்க. எல் சைஸுங்க. ஆனால் எல் சைஸு சைடில் கொஞ்சம் துணி கொடுத்துருப்பாங்க. ஒரு அரை அரை இன்ச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி வேணும்னா சைடில் லைட்டாக பிரித்து விட்டுக்கலாங்கம்மா. எல் சைஸுங்கம்மா. இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. புக் பண்ணிக்கலாங்கம்மா. 600 ரூவா ஷிப்பிங்கோட சேர்த்துங்க. எல் சைஸுங்கம்மா. நல்லா dark rose colour, full work கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்குங்க. பெல்லி ஸ்லீவுங்க. ஸ்லீவ் வந்து இந்த ஓவியா ஸ்லீவும்பாங்கல்ல, ஓப்பனில் ஓவியா இதில் பெல்லி ஸ்லீவுங்க. ஃபுல் பெல்லி ஸ்லீவு, ஸ்ட்ரெயிட்டாக ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஸ்கர்ட்டு கொடுத்துருக்காங்கம்மா. இந்த மாதிரி ஸ்கர்ட்டு வருங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்கம்மா. வித் லைனிங் ஸ்டிச்சிங்கோட வந்திருக்கு.
இது மாதிரி வருங்கம்மா.
எல்லாம் கேட்குறேன்.
600 ரூவா தான் ப்ளஸ் ஷிப்பிங்கம்மா. எல் சைஸுங்க. மேக்ஸிமம் நம்மகிட்ட எல் சைஸ் இந்த டைம் நிறையா இருக்குங்கம்மா. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ரகம் வருங்க. இப்போ எல் சைஸ் நிறையா இருக்குங்க. 40 சைஸுங்க. ஒரு கொஞ்சம் உடம்பு இருக்குங்க, லைட்டாக பிரித்து விடுற அளவுக்கான துணி உள்ளே கொடுத்துருக்காங்கம்மா. ஒரு அரை அரை இன்ச்சு, ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இது பண்ணலாங்கம்மா. இது வந்து எக்ஸல் சைஸுங்கம்மா. ஃபுல் ஃப்ராக் ஆட்டம் கொடுத்துருக்காங்க. சென்டர் ஓப்பன் கொடுத்துருக்காங்கம்மா. ஃபுல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. Stone work, embroidering work, white கலரில் கலந்து கொடுத்துருக்காங்க. மைல் க்ரீனுங்கம்மா. மைல் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவு. பேண்ட் வந்து பலாசோ பேண்ட்டுங்கம்மா. எலாஸ்டிக் டைப்பில் பலாசோ பேண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வித்து ஷால் ஒன்று கொடுத்துருக்காங்கம்மா. இது மூணு பீஸ் சேர்ந்து வந்துருங்கம்மா. 600 ரூவா தாங்க ஷிப்பிங்கோட சேர்த்து. இன்றைக்கி வந்த குவாலிட்டி மட்டும், ரகம் மட்டும் காட்டுங்க. இன்றைக்கி ஒரு 20 பீஸ் இருக்குங்க. 20 பீஸையும் காட்டுறேங்க. XL size. இந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்கம்மா. நன்றிங்க. இது வந்து எக்ஸல் சைஸ் ப்ளவுஸுங்கம்மா. எக்ஸல் சைஸுக்கு உள்ளே வரக்கூடிய ப்ளவுஸு. ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க கீழே. குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. வித் லைனிங் ஸ்டிச்சிங்கோடு வந்திருக்கு. ஸ்லீவ் வந்து ஆஃப் ஸ்லீவுங்கம்மா. ஸ்லீவ் வந்து பேண்ட்டில் அட்டாச் ஆகிருக்குமா. பேண்ட்டில் அட்டாச் ஆகிருக்கு. இது வந்து அதுக்கான பேண்ட்டுங்கம்மா. பலாசோ பேண்ட்டுங்க. பேண்ட்டுக்குள்ளே ஸ்லீவ் அட்டாச் பண்ணிருக்காங்க. பலாசோ பேண்ட்டு எலாஸ்டிக் டைப்புங்க. மேலே வந்து இந்த ஓவர் கோட் ஒன்று வந்துருங்கம்மா. ஓவர் கோட்டு 3/4 ஹேண்டு, 3/4ஆகவே கொடுத்துருக்காங்க. ஆஃப் ஸ்லீவ் உள்ள இல்லைங்கம்மா. இதுலேயே 3/4 ஓவர் கோட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நாட்டு கட்டை டைப் கொடுத்துருக்காங்கம்மா. க்ரீன் கலரு, க்ரீனில் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்கம்மா. க்ரீனு, ரோஸு, மயில் க்ரீனு, எல்லோ, இந்த மாதிரி நான் மூணு நாலு கலர் கொடுத்துருக்காங்கம்மா. எக்ஸல் சைஸு. குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். வெளியில் விற்கிற ரேட்டாக 2500 ரூவாய்க்கு மேலே சேல் ஆகக்கூடிய ரகமாக. நம்மகிட்ட வெறும் 600 ரூவா தான், ப்ளஸ் ஷிப்பிங்கோடு சேர்த்து. எக்ஸல் சைஸுங்கம்மா. இது ஃபுல் ஃப்ராக்குங்கம்மா. பேண்ட்டு, ஷால் இதெல்லாம் இல்லைங்கம்மா. 3/4 hand, full stone work, ஜென்யூனாக இருக்குது, நீட்டாக இருக்குது. சும்மா கச கச கசன்னு ஃபுல் டிசைன் இல்லாத கம்மியான டிசைனில் எதிர்பார்க்குறீங்க, எடுக்கலாங்கம்மா. சிமெண்ட் கலர் மாதிரி லைட்டாக கொடுத்துருக்காங்க. கிரே கலரும் சிமெண்ட் கலரு, ஸ்டோன் ஒர்க்கு எம்ப்ராய்டிங்கில் கொடுத்துருக்காங்க. எல் சைஸுங்கம்மா. எல் சைஸ்னால் அதாவது ஒரு 15 18 வயசு பொண்ணுங்க போடலாங்கம்மா. கொஞ்சம் லீனாக இருக்கீங்க போடலாங்க. காலேஜ் பொண்ணுங்க எல்லாருமே இந்த பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமா. சிந்தட்டிக் மெட்டீரியலுமா. குவாலிட்டி நல்லா இருக்குது. எல் சைஸுங்கம்மா. சைஸ் பார்த்துக்கோங்கம்மா. எல் சைஸுங்க. இந்த ட்ரெஸ் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கம்மா.
அம்மா, இது வந்து எல் சைஸு பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸுங்கம்மா. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்கம்மா. எம்ப்ராய்டிங் வித் ஸ்டோன் ஒர்க்கு. கீழே அதே மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்துருக்குங்கம்மா. பார்டர் நல்லா இருக்குது. உள்ள ரெண்டு மூணு லேயரில் கிளாத் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்கம்மா. துணி கொடுத்துருக்காங்க. எல் சைஸுங்கம்மா. இதுக்கு வந்து ஓவர் கோட் ஒன்று கொடுத்துருக்காங்கம்மா. பெல்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஓவர் கோட்டில் பெல்ட்டு வித் பேண்ட்டுங்கம்மா. பேண்ட் இந்த மாதிரி காட்டன் பேண்ட் கொடுத்துருக்காங்கம்மா. இது மூணு பீஸ் சேர்ந்தது வருங்கம்மா. எல் சைஸுங்க. 2100 ரூவா, 2200 ரூவா அந்த ரேஞ்ச் சேல் ஆகக்கூடியது. உங்கள் ஏரியாவிலேயே கூட ஒரு 1600 ரூவா, 1200 ரூவா பெரிய கடைங்களில் இந்த ரகம் வச்சுருப்பாங்கம்மா. நம்மகிட்ட வெறும் 600 ரூவா மட்டும்தான், பிளஸ் ஷிப்பிங். இதனுடைய செட்டு இல்லாதனால தான் ரேட் கம்மிங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது ரேட் ஜாஸ்தியில் வரக்கூடிய ரகம் தான். இதுக்கு எம் சைஸ் கேட்டாலும் இல்லைங்க. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்லாம் முடிஞ்சுங்க. வெறும் எல் சைஸ் மட்டும் இருக்குது. அதனால தாங்க ரேட் கம்மி. ஒரு 18 20 வயசு பொண்ணுங்க வரைக்கும் போடலாங்கம்மா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வேணும்னா எங்களுக்கு இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுங்கம்மா. இந்த ட்ரெஸ் வந்து எம் சைஸுக்கு வருங்கம்மா. சைஸ் வந்து எம் சைஸு. ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பாட்டில் க்ரீனுங்கம்மா. டார்க் க்ரீனுங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க டார்க் க்ரீனில். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பை மாதிரி ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. கீழே வந்து லேயர் லேயராக ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கலர் டிசைன் நல்லா இருக்குது. இதுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இந்த கலருக்கு நல்லா எடுப்பாக தெரியுதுங்கம்மா. பெல்லி ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டு பெல்லி ஸ்லீவுங்கம்மா. இதுக்கு வந்து ஷால் ஒன்று வந்துருங்கம்மா. செட்டு ஷால் ஒன்று வந்துருங்க. கீழே பார்டரும் நல்லா இருக்குங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு. ஸ்டோன் அவ்வளோ சீக்கிரம் போகாதுங்கம்மா. ரொம்ப நாளைக்கு வரும். அந்தளவுக்கு ஹெவி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரேட் ஜாஸ்தியில் வரக்கூடிய ரகங்கம்மா இந்த மெட்டீரியல்லாம். இந்த மெட்டீரியல்லாம் ரேட் ஜாஸ்திங்க. ஹோல்சேலே வந்து ஒரு 1800 ரூவா, 2000 ரூவா அந்த ரேஞ்ச் வருங்க. சேல் பண்ணுறக்கூடிய ரேட் வந்து 3120 சில்லறைங்க. நம்மகிட்ட சைஸ் இல்லாதனால வெறும் 600 ரூவா மட்டும்தாங்கம்மா. இதுவும் செட் ஆகிறவங்க இந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு நம்பருக்கு எடுத்து அமுச்சு விடுங்கம்மா. எம் சைஸுங்கம்மா. 38 சைஸ் தான் வருங்க. நல்லா ஹைட்டாக இருக்கணுங்க. பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு. நல்லா ஹைட்டாக இருக்க பொண்ணுங்களுக்கு, லீனாக இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்கம்மா. இது 5, 5.5 அடி, 5 அடிக்கு மேலே கிளாத்துவே வருங்க. ஹைட் வந்து ஒரு 5.5 அடி பொண்ணுங்க இருக்கிறவங்களுக்கு இது ஓகேங்க. நல்லா இருக்குங்க, லீனாக இருக்கிறவங்களுக்கு. அம்மா, இது வந்து எக்ஸல் சைஸுங்கம்மா. எக்ஸல் சைஸ். அன்றைக்கி எல் சைஸ் இருந்துச்சு. நிறைய பேர் இதில் எக்ஸல் கேட்டிருந்தீங்க. எக்ஸல் வந்திருக்குங்கம்மா. ராம க்ரீனு, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்கம்மா. பெல்ட் வந்திருக்குங்கம்மா. இதுக்கு செட்டெல்லாம் இல்லைங்கம்மா. இது ஒரே ஃப்ராக் டைப் தாங்கம்மா. 3/4 ஹேண்டுங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் சைஸுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் அனுப்பிச்சி விட்ருவாங்க. எக்ஸல் சைஸுங்கம்மா.
அம்மா இது வந்து 32 சைஸுங்கம்மா. கொஞ்சம் சின்ன பொண்ணுங்களுக்கு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. நம்மகிட்ட சின்ன பொண்ணுங்களுக்கு இப்போ ஸ்டாக் இல்லை, இது ஒரு பீஸ் தான் இருக்குங்க. 32 சைஸுங்க. இதுவும் 600 ரூவா தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங்கோட சேர்த்துங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேண்ட் இருக்குங்க, ஹாஃப் ஸ்லீவுங்க, ஸ்லீவ் உள்ளேயே அட்டாச் ஆகிருக்குங்க. ஒரு 10 வயசு 12 வயசு பொண்ணுங்க வரைக்கும் போடலாங்க. 10 வயசு 12 வயசு வரைக்கும் போடலாம். சால் கொடுத்துருக்காங்க, வித் பேண்ட்டோட கொடுத்துருக்காங்கம்மா. 600 ரூவா தான் வரும், ப்ளஸ் ஷிப்பிங்கோட சேர்த்துங்க. ஒர்க்கு ஹெவியாக இருக்குங்கம்மா, ஒர்க்கு சூப்பராக இருக்குங்க. கலரு நல்ல நல்ல இந்த கலருங்க. இது என்ன கலருங்கம்மா?
Blue colour.
Blue கலருங்கம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. 600 ரூவா தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங்கோட சேர்த்துங்க. 32 சைஸுங்க. ஏன்னா இதுக்கு சார்ட் ஒன்றும் எழுதலை நான் 32ன்ட்டு. ஒரு 10 வயசு பொண்ணுங்க மட்டும் தான் போட முடியுங்க. 10 to 12 வயசுக்கு போடலாங்க. இது வந்து XXL சைஸுங்கம்மா. குவாலிட்டி அவ்வளோ அருமையாக இருக்குங்கம்மா. நல்ல டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் ஆட்டம் கொடுத்துருக்காங்கம்மா. டிசைன் பேட்டர்ன்லாம் ஃபுல் ஃப்ளீட்டு, சைடு ஓப்பன் கிடையாது, அம்பர்லா டைப்பு. ஆஃப் ஸ்லீவுங்கம்மா. ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்குங்க, அட்டாச் ஆகிருக்குங்க. குவாலிட்டி அவ்வளோ அருமையாக இருக்குங்கம்மா. XXL சைஸுங்க. நம்மகிட்ட வந்து plus size XXL, 3XL, 4XL, 5XL ரொம்ப ரேருங்கம்மா. ஓகே, வந்துச்சுன்னா வந்த அன்றைக்கே கடையில் சேல்ஸ் ஆயிருங்க. இதுக்கு வந்து ஷால் ஒன்று வந்துடுதுங்க. இதுதான் 600 ரூவா தாங்க, வெறும் 600 ரூவா தான். குவாலிட்டி நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. XXL சைஸுங்க. இது எல்லாமே ரேட் ரொம்ப கூடுதலான விற்றுட்டு இருந்தாங்கம்மா. இதுக்கு சைஸ் இல்லாதனால இந்த ரேட்டில் கொடுத்துருக்குங்க. XXL சைஸுங்கம்மா. 2200 ரூவாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்கம்மா. இப்போ வெறும் 600 ரூவா மட்டும்தாங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. துணி நல்லாயிருக்கும். உள்ள லைனிங் ஸ்டிச்சிங்கோடு வந்துடும். லேயர் லேயராக 4-5 துணி கொடுத்துருப்பாங்கம்மா. போன வீடியோ மாதிரி ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப டைம் ஆகுதுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்னால் பார்க்குறாங்கம்மா. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஒரு 1 hour 2 hour கொஞ்சம் சிரமப்படுறாங்க. இவ்வளோ பெரிய லென்த் வீடியோவை முழுசாக பார்க்க முடியலன்ட்டு அவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இது என்ன சைஸ்ன்ட்டு கேட்குற மாதிரி இருக்காங்கம்மா. ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முடியறதில்ல, அவங்களுக்கும் டைம் இருக்கிறது இல்லைங்க.
ம்.
அம்மா ஃபுல்லாக XXL சைஸுங்கம்மா. இதுவும் XXL சைஸுங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்துருக்கு. பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்கம்மா. கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கவங்க கூட யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கம்மா. ஒரு 5 அடி கூட ஃபுல் ஃப்ராக்காட்டம் யூஸ் பண்ணலாங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து பேண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்கம்மா. 3 பீஸ் செட்டுங்கம்மா. பேண்ட்டு ஷாலு இது ரெண்டுமே வந்துருக்குமா. இது பேண்ட் ஒன்று ஷால் ஒன்று ரெண்டும் வந்துருக்குங்கம்மா. 3/4 ஹேண்டுங்க. குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். XXL சைஸுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்கம்மா. கொரியர் பண்ணிடலாம். கொரியரோட சேர்த்து தாங்க 600 ரூவா.
ம்.
அம்மா இதுவும் XXL size தாங்கம்மா. பட்டு மாதிரி வந்திருக்குங்கம்மா. பட்டு பாவாடை செட்டு இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி ஜருகு ஃபுல் ஜருகு கோல்டன் ஜருகையில் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் கிடையாதுங்கம்மா, ஃபுல்லாகவே ஜருகு தான். எல்லாமே புட்டா டிசைன் முதல் கொண்டு ஜருகு தாங்கம்மா. சீக்கிரம் போகாதுங்க, ஜருகு இருக்கிறதுனால பிரிண்ட் கிடையாதுங்க. பார்டர் நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஆஃப் ஸ்லீவுங்க, ஸ்லீவ் உள்ளே கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. காட்டன் மிக்சடுங்கம்மா. காட்டன் மிக்ஸ் ஆகி காட்டணுங்க, மிக்சடு காட்டனு. இதுக்கு வந்து ஷால் ஒன்று கொடுத்துருக்காங்கம்மா. இந்த மாதிரி ஷால் ஒன்று, அதே சேம் டிசைனுக்கு பேண்ட் ஒன்றுங்கம்மா. இந்த பேண்ட் ஒன்று வந்துருக்குங்க.
XXL சைஸுங்கம்மா. நீ காட்டு. என்ன சைஸ் இது? XL போட்டிருக்கேன் அம்மா. XXL இல்லைங்கம்மா, XL size. பார்க்க XXL size மாதிரி இருந்துச்சுங்கம்மா. ஃபுல்லாக அகலம் இருக்குங்க. XXL சைஸே வருங்க. ஒவ்வொரு கம்பெனி பொறுத்து சைஸ் டிஃப்ரெண்ட் ஆகுதுங்க. ஒவ்வொருத்தரும் XL size, L size கூட வரதில்லைங்க. ஒவ்வொருத்தரும் XL size போடுறாங்க, XXL, 3XL size கூட வருதுங்க. இது வந்து XL size லேபிளுங்க. அப்படி உங்களுக்கு இது செலெக்ஷன் ஆயிடுச்சுன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு இன்ச் டேப் வச்சு என்ன எத்தனை இன்ச்சு இருக்குன்ட்டு கூட நாங்கள் அளந்து காட்டி சொல்லிடுறோங்கம்மா. நன்றிங்க. குயிக்காக முடிக்கணுங்க. இன்றைக்கி வீடியோ குயிக்காக முடிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் பேசி முடிச்சிட்டேங்க. ரொம்ப லேட்டாக பேசி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி இது பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக கேட்குறதுக்கு அவங்களுக்கும் வேலைக்கு போகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ரகம் நிறையா கொடுங்க. நான் ஒரு 10 பீஸ் 5 15 பீஸில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ண வேண்டாம். ரகம் ஜாஸ்தியாக இருக்கட்டும், டைம் கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணுங்கன்ட்டு ஒரு சிலர் சொன்னதுனால அந்த மாதிரி பண்ணுறீங்க. பாருங்கள், குவாலிட்டி நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டைமு நாளைக்கு வேறு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. வேறு ரகம் ஏதாவது இருக்கிறது அப்லோட் பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து மதியத்துக்கு மேலே டைம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த 150 ரூபா சேரீ கொஞ்சம் நிறையா வந்திருக்குங்கம்மா. வித்தவுட் ப்ளவுஸில் 6 சேரீயாக எடுத்திங்கன்னா, சாரி 5 சேரீயாக எடுத்திங்கன்னா 600 ரூவா ப்ளஸ் ஷிப்பிங்கோடு சேர்த்தே தரலாங்க. ஏன்னா 150 ரூபானா 5 சேரீ 750 ரூபா வச்சு 5 சேரீ ஒட்டுக்கா எடுத்திங்கன்னா 600 ரூவாய்க்கு தரலாம். ப்ளஸ் ஷிப்பிங்கோடய சேர்த்து தரலாங்க. 1 2 சேரீ எடுத்திங்கன்னா 150 ரூபா வருங்க. ஷிப்பிங் வந்து தனியாக வருங்க. ஏன்னா ஷிப்பிங் சார்ஜ் இங்கே 70 ரூபா பக்கமாக கேட்குறாங்க. உங்களுக்கு கோயம்புத்தூரில் யாராவது கொரியர்காரங்க ரேட் கம்மியில் பண்ணுறவங்க தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் பார்த்து கேட்டால் 1 கிலோ வரைக்கும் 110 ரூபா கேட்குறாங்கம்மா. எஸ்டி கொரியரில் 1 கிலோ வரைக்கும் 70 ரூபா கேட்குறாங்க மினிமம் சார்ஜு. இந்தியா போஸ்ட்டில் வந்து 1 கிலோ வரைக்கும் 80 ரூபா 85 ரூபா அந்த ரேஞ்சு கேட்குறாங்கம்மா. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஏரியாவில் 30 ரூபாய்க்கு பண்ணுறாங்க, 40 ரூபாய்க்கு பண்ணுறாங்கிறாங்க. நானும் விசாரிச்சுட்டு தான் இருக்கேங்கம்மா. டிடிடிசின்ட்டு ஒரு கொரியர் இருக்குது, அவங்களும் 70 ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு கோயம்புத்தூரில் கொஞ்சம் ரேட் கம்மியில் யாராவது கொரியர் கம்மியாக அனுப்புகிறவங்க யாராவது தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணுறேங்க. ஏன்னா நான் புதுசாக இப்போ தான் பண்ணுறேங்க. கொரியர்ஸ்காரங்களை கேட்டால் ரேட் ஜாஸ்திங்க, அந்த ரேட்டுக்கெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் எனக்கு சொல்லுங்கம்மா. நன்றிங்க. நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேங்கம்மா. இன்றைக்கி சாரீஸ் நிறையா வந்திருக்கு. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா லைவுக்கு வரேங்கம்மா. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டு லைவுக்கு வரேங்க, பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அப்டேட் அப்பப்போ வேணும்னா இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் கடை குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுறோம். வரது பூரா அப்பப்போ பார்த்துக்கலாங்கம்மா. என்ன அப்டேட் பண்ணுறோமோ அது பார்த்துக்கலாம். உங்களுக்கு எப்போ என்ன பொருள் செட் ஆகுதோ பார்த்து எடுத்துக்கலாங்கம்மா. நம்மகிட்ட shirt, pant, T-shirt, frock, gown, legging, Patiala, பசங்களுக்கு டிஷர்ட்டு, பொண்ணுங்களுக்கு ஃப்ராக்கு, வெஸ்டர்ன் டைப்பு, அதே மாதிரி இன்னர்ஸ் எல்லாம் வந்து பிரேசியர் முதற்கொண்டு எல்லாமே வந்து ஹெவி குவாலிட்டி தாங்கம்மா நம்மகிட்ட அப்பப்போ வரும். டெசிடி, லவபிள், அப்புறம் நாயுடு ஹால்து, இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் நிறையா வருதுங்கம்மா. அப்பப்போ வருதுங்க. வரும்போது நாங்கள் அப்டேட் பண்ணுறோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கம்மா. நாங்கள் எப்போ அப்டேட் பண்ணுறோமோ அப்போ உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வேணுங்கும் போது ஆர்டர் கொடுத்து எடுத்து வாங்கிக்கலாங்கம்மா. நன்றிங்க.